Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும் வச்சு ஒரு சூப்பரான side dish recipe தாங்க. ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி தோசை கூட சப்பாத்தி கூட சாதத்து கூட பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும் வச்சு செய்கிற மாதிரி டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை செய்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வாங்க சட்டுன்னு இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இந்த 3 பொருள் மட்டும் போதுங்க. தக்காளி வந்து ஒரு 4லேருந்து 5 பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கிறேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2லேருந்து 3 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ கடாயில் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண பாருங்கள். கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, கரெக்டாக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு இந்த தொக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சுருண்டு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. சின்ன வெங்காயனால கொஞ்சம் நின்று வதங்கும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா சட்டுன்னு வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கணும். ரொம்ப நேரம் வதக்கிறவும் கூடாது, அதே நேரம் ரொம்ப கருகிற மாதிரி ஆயிடக்கூடாது. லைட்டாக வெங்காயம் வந்து ஓரளவுக்கு சுருண்டு வர நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி பார்த்திங்கன்னா சட்டுன்னு வதங்கி வந்துடும். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அது மாதிரி தக்காளி நறுக்கும் போது நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமே வதங்கி வந்துடுங்க. மிக்சி ஜாரில் எல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றிட வேண்டாம். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சுத்தமாக நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நறுக்கிட்டு சேர்க்கும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் குக் பண்ணலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். ஒரு 3 நிமிஷம் பக்கம் வேக வச்சுருக்கிறேன். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த வெங்காயமும் சேர்ந்து வதங்க வதங்க நல்லாவே நல்லா சாஃப்டாக குழஞ்சி வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
இது இன்னுமே கொஞ்சம் வற்ற விடணும். தக்காளியை இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு மசிச்சு விட்டிங்கனாலே சீக்கிரமே வதங்கி வந்துடும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இதுக்கு ஃபஸ்ட்டில் இருந்து கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே பார்த்திங்கன்னா தக்காளியும் வதங்கியிருக்கணும். அதே நேரம் வெங்காயமும் நல்லா குழஞ்சி வந்திருக்கணும். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வீட்டில் இருக்கிற தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இட்லி தோசை கூடயும் சைடிஷாக வச்சுக்கலாம். சூடான சாதத்து கூட பரட்டி சாப்பிட்றதுக்குமே அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். இந்த ரெசிபி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.